மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்டத்துடைய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அரசு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையுடைய அதிகாரிகள் அனைவரும் சேர்ந்து இன்றைக்கு காலையிலே புதுக்கோட்டை மாவட்டத்திலே நடைபெற்று வருகின்ற அரசினுடைய அனைத்து பணிகள் சார்பாக சென்ற ஆண்டு ஒரு டீட்டெயில் ரிவ்யூ வச்சிருந்தோம். இந்த முறை அதற்கான ஒரு ஃபாலோ அப் ஆக்ஷனுக்காக ஒரு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் இன்னைக்கு ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்திருக்கிறோம். சில பணிகள் நோக்கங்கள் எல்லாம் எதற்காக இந்த பணிகள்லாம் சீக்கிரம் முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இன்று அந்த ஆய்வு பணியை முடிச்சுட்டு இன்றைக்கு புதுக்கோட்டையில வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த sports ஃபெசிலிட்டி மல்டிபர்பஸ் ஹால் வந்து இது கட்ட ஆரம்பிச்சாங்க. அதன் பின்பு நிதி நெருக்கடி காரணமாக அப்படியே கைவிட்டாங்க. இது தொடர்ந்து யாராலும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. இதற்கு மேலும் ஒரு நாலரை கோடி ரூபாய் தேவைப்படும் அப்படின்ட்டு அந்த அதிகாரிகள் ஆய்வு செய்யும்போது கூப்பிட்டு சொன்னாங்க. முதலமைச்சர் அவர்கள் என்னை அழைத்து உடனே என்னன்னு பாரு, உடனே அந்த பணிகளை எல்லாம் ஆரம்பிக்க வேண்டும் சொல்லி இம்மீடியட்டாக மூன்றரை கோடி ரூபாய் முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி செஞ்சுக்கிறாங்க. வேற மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோடிக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்கெல்லாம் அவங்களுடைய பங்கை தரம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு கோடி ரூபாய்க்கு எனவே விரைவில் இந்த பணிகள் துவங்க இருக்கின்றது. வருகின்ற டிசம்பர் மாதத்துக்குள்ள இந்த பணிகள்லாம் துவங்கப்பட்டு முடிக்க வைக்கப்பட்டு விளையாட்டு வீரர்கள் பயன்படுகிற அளவில் இந்த இண்டோர் மல்டிபர்பஸ் ஹால் கண்டிப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு நிச்சயமாக உபயோகமாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இதில் வந்து ஷட்டில் கோர்ட் வரப்போகுது, அப்புறம் வந்து இண்டோர் கபடி கோர்ட் வரப்போகுது, பாக்ஸிங் ஹால் வரப்போகுது, இப்படி ஒரு கேலரி அமைய போகுது. இப்படி பல்வேறு வசதிகளோடு நவீனமயமாக்கப்பட்ட இந்த புதுக்கோட்டை மல்டிபர்பஸ் ஸ்போர்ட்ஸ் ஹால் வந்து வருகின்ற டிசம்பர் மாதத்துக்குள்ள பணிகள் முடிக்கப்பட்டு துவங்கும்.
தமிழக முதல்வர் வந்து
அந்த மாநிலத்துடைய நிதி உரிமையை கேட்கறதுக்காக Nithi ayok கூட்டத்துக்கு போயிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் அவங்க அரசியல் பண்ணதான் செய்வாங்க.
தொடர்ச்சியா மூன்றாண்டு காலம் போகல, இந்த ஆண்டு மட்டும் போயிருக்காங்க, அமலாக்கத்துறைக்காக தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் பண்றாங்க.
ரைடுக்கு பயந்து போன மாதிரி சொல்றாங்க சார்.
என்ன ரீடு?
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு அப்படிங்கிற E D E D ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
E D E D raid, E D raid.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், E D இல்லை Modi க்கும் நான் பயப்பட மாட்டோம், தொடர்ந்து எங்களை குரல் கொடுத்து தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. உங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, உங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் கொள்கைகள். தப்பு பண்றவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடிபணியவும் தேவையில்லை, பயப்படுறதும் அவசியமும் கிடையாது. எதா இருந்தாலும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம்.
சுயமரியாதை கட்சியான திமுக யாருக்கும் அடிபணியாது என்றும் நிதி உரிமையை கேட்பதற்காகவே Nithi ayok கூட்டத்திற்கு முதலமைச்சர் டெல்லி சென்றிருக்கிறார் என்று துணை முதலமைச்சர் Udhayanithi Stalin செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். இதுகுறித்து பின்வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம்.